ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
எனக்கு முன்னாடி முந்திக்கிட்டீங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
நான் தான் உங்க Durga Gandhi Rithika Shobika.
அப்பாடா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கேட்ட பொங்கல் ஷாப்பிங் கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க, பொங்கல் ஷாப்பிங் vlog போடுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு. பொங்கல் ஷாப்பிங் vlog தான் இந்த வீடியோவில் வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள
போலாம். என் மாரோடு சாய் வந்த மயக்கம் போதும், என் மனதோடு சேர்த்து வச்ச வலிகள் தீரும்.
இன்ட்ரோ சாங் பாப்பா.
அதுக்கு பக்கம் எனக்கு தெரியாது, தீரும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
உன் மார்போடு சாயும் அந்த மயக்கம் போதும், என் மனதோடு சேர்த்து வைத்த வலிகள் தீரும்.
சொல்லு,
ஐஸ்கிரீம் வேணும்.
என்ன வேணும்?
ஐஸ்கிரீம்.
நம்ம எதுக்கு வந்தோம்? சரி, நம்ம எதுக்கு கடைக்கு வாங்குவோம்?
ஐஸ்கிரீம் வாங்குறதுக்கு. ஐஸ்கிரீம் வாங்குறதுக்கு.
பொங்கலுக்கு ட்ரெஸ் எடுக்க வந்தோம்.
எனக்கு ஐஸ்கிரீம் வேணும்.
தூரமாக நின்னாதான் முகம் தெரியும்.
எனக்கு ஐஸ்கிரீம் வேணும்.
எங்க இருக்க?
அங்க பாருங்க.
நம்ம போற வரைக்கும் நைட்டு ஃபுல்லாக கடை இருக்கும், வாங்கிக்கலாம்.
போது போது போது.
போனா போட்டு வாங்கிக்கலாம். உனக்கு என்ன வேணும்? என்ன ட்ரெஸ் வேணும்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பார்த்தீங்கன்னா டவுன் ஹால்குள்ளே வந்துட்டோம். நல்லா இருக்குல்ல? அழகா.
கால் கொஞ்சம் கூட
இங்க
டாடி,
ஆ
என் கால் கொஞ்சம் கூட வெளியே தெரியல.
அப்படியா? வேணாமா?
மாத்திக்கலாம். பாப்பா நீ ரெட் ரெட்டா இருப்பீங்க. அழகா தானே இருக்கா? பிடிக்கலையா?
முடிச்சிருக்குங்க.
ரியாக்ஷன் அவ எனக்கெல்லாம் 150 ரூபா கிட்ட டாப் எடுத்து கொடுத்தாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Durga Gandhi Rithika Ashok. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா, thank you, நன்றி. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அம்மா இருக்காங்க, பார்த்துக்கோங்க.
இது நல்லெண்ணெய், அதுக்கு பூண்டு பொடி, இட்லி பொடி, இது ஏதோ தொக்காட்டுக்குது.
அம்மா, வீட்டில் இருக்கிற எண்ணெய் அப்படின்னா கெட்ட எண்ணெயா?
ஆ
இது நல்லெண்ணெய், அப்போ அது கெட்ட எண்ணெயா?
இதுக்கெல்லாம் நம்ம எப்படிங்க பதில் சொல்றது?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பார்த்தீங்கன்னா அருள் ஜோதிக்கு சாப்பிட வந்திருக்கோம். வெஜ். இன்னைக்கு ஏன் வெஜ்னா நான்வெஜ் சாப்பிட்ற மூடு இல்லை, அதனால். இங்கே வந்து எங்கள் சோபிகா குழந்தையா இருக்கிறப்ப 3 வயசு இருக்குமா, 3 வயசு அந்த மாதிரி இருக்கும். அப்போ வந்து அருள் ஜோதி நாங்கள் சாப்பிடுவோம். இப்போ சோபிகா 10 வயசு ஆயிடுச்சு.
நான் உங்க வயிற்றுல இருப்பேன் தானே?
7 வருஷம் கழிச்சு இந்த ஹோட்டலுக்கு வரோம்.
அப்படின்னா நான் உங்க வயிற்றுல இருப்பேன் தானம்மா?
பணியாரம் நல்லா இருக்கும். நீ ஆமா ஆமாங்க, ரித்திகா அப்போ வயிற்றுல தான் இருந்துச்சு 3 மாசமா என்னமோ. ஆமா, நீ வயிற்றுக்குள்ள இருந்த.
வயிற்றுக்குள்ள ஏதாவது சாப்பிட கொடுத்துருக்கீங்களா?
நான் சாப்பிட்டதெல்லாம் உனக்கு தான் வந்திருக்கும்.
இல்ல.
ஒன்றும் இல்லைங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா 5 பணியாரம் சட்னி பாருங்க, 2 இட்லி, மிளகாத்தூள்லாம் கொடுத்துருப்பாங்களாடு. வீடியோ ஆன் பண்ணாமலே வந்தாங்க பாருங்க. ரித்திகா பார்த்தீங்கன்னா பன்னீர் நூடுல்ஸு, இட்லி பொடி. ஏய் அதுலயே பொடி இருக்கு, எதுக்கு இன்னும் இட்லி பொடி சுத்துற? வேண்டாம், வயிறு வலிக்க ஆரம்பிச்சிடும் இல்லைங்க.
அட பொடி சாப்பிடக்கூடாது.
குட்டி இட்லி, அது எப்படின்னு தெரியல, நானும் வச்சிட்டேன். ஏய் நல்லா இருக்குங்க இட்லி. நீ என்ன வாங்கியிருக்க? இது என்னதுங்க இது?
ரவா இட்லி.
இதெல்லாம் நீ சாப்பிடுவியா? இதுல என்ன கலந்துருக்காங்க? கொத்தமல்லியா? இத்தனை சட்னி கேப்ப? ஆ
டாடி
The next day.
பாப்பா வார அளவு கொடுக்கறதுக்கு எப்படி பண்ணிட்டு இருக்காங்க. கரெக்டா நிக்கலைன்னா சட்டை செம்ம டைட்டா இருக்கும் ரித்திகா. ஆமா, சும்மாவே ரித்திகா வந்து எனக்கு குத்துது குத்துது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். பாப்பாங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த ட்ரெஸ் தான் எடுத்திருக்கோம். கேட்லாக் எங்க வீட்டுல வந்து காமிக்கிறோம் உங்களுக்கு ஃபுல்லா. வீட்டுல வந்து காமிக்கிறோம்.
இந்த சின்ன பாப்பா.
ஆமாண்ணா, இந்த பாப்பாக்கு அப்படியே பாத்துருங்க. சின்ன பாப்பா பெரிய பாப்பா. ஒரு நாடகம் இருந்துச்சு தானே, சின்ன பாப்பா பெரிய பாப்பா அப்படின்னு.
நிரோசா.
என்னங்கண்ணா?
நிரோசா
அந்த சொல்றாரு வேற.
அதெல்லாம் அவர் செட்டில் வந்த நாடகம்.
ஆமா, நானும் சின்ன பிள்ளையா இருக்கிற பாத்திருக்கேன் அந்த பாட்டு.
கை எவ்வளோ வைக்கலாம் பாப்பாவுக்கு?
பாப்பாக்கு எவ்வளவுங்க வைக்கலாம்?
சின்னதாக சின்னதாக அவ்வளோலாம் வேணாம்.
வேண்டாமா?
ஏன் அழகா இருக்கும்ல.
கொஞ்சம் சின்னதாக.
எவ்வளோ குட்டி?
சின்னதா
ஆ
சரி வச்சு கொடுக்கணும்.
இவ்வளவுதான் வச்சுக்கோ. ரெண்டு.
ஏய்
சரி சரி, நல்லா இருக்குங்க குட்டி. ஓகே.
உனக்கு வைக்கிறப்ப இங்க வைங்க அங்க வைங்க, அக்காவுக்கு வைக்கிறப்ப எப்படி வேணா வைக்கலாமா? உனக்கு என்ன ட்ரெஸ் எடுத்திருக்கோம்? தாவணி பாவாடை.
எனக்கா? அப்ப பேண்ட் ஷர்ட் அது.
அதுவும் வீட்டுல வந்து ஃபுல் டீட்டெயில் நம்ம போய் சொல்லலாம். ஸோ
தெரியலையா?
நல்லா தான் இருக்கு, விலை ஜாஸ்தியா இருக்கு. 2200 ரூபாய் என் டாப் மட்டும். ஒரு டாப் 2200.
அங்கே வச்சுட்டு வந்துடு, அதே வந்துட்டு வர வச்சுட்டு வந்துரு போ. அதை வச்சுட்டு வந்துரு போ, அங்கேயே வச்சிரு.
அண்ணா ஆஃபர் தானா? சைஸ் சின்னதுண்ணா, லார்ஜ். பாப்பா குழந்தைக்கா? ஆமா, டிஸ்கவுண்ட் இல்லக்கா.
நான் இதுக்குள்ள போயிட்டாங்க.
அங்கெல்லாம் போகக்கூடாது, போதும் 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 வா.
சேம் ரேட்டுக்கு ரெண்டு. இந்த இவங்க அம்மா அந்த கல்யாணத்துக்கு எடுத்தோம் அந்த மாதிரி ஆட்டுக்குது.
இது மடம் மடம் இருக்கு போல இருக்கு.
அந்த ரெட் கலர்லயே பர்பிள்
ஆ, அதேதான்.
ஃபுல் ஃப்ராக் தான் அது மாதிரி.
அந்த மாதிரியா? ஆ.
எவ்வளோ எவ்வளோ இது ரேட்டு? 5400 ரூபாய்க்கு நான் பொங்கலே முடிச்சேன். 5400 ரூபா. இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம் வாங்கிக்கலாம். நான் இப்போ கோழையா இருக்கேன். இது அப்படி வச்சு 5400 ரூபாலாம் பட்ஜெட் தாங்காது.
ம்.
பாப்பாக்கு நல்லா இருக்குல்ல?
ம்.
இது எடுத்துக்கலாமா?
ம்.
இது அங்க போய் நிக்கிறேன், அப்பதான் தெரியும்.
ம். நவருமா பாப்பா, நவரு.
சாலெல்லாம் செட் ஆகாதுன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஓகேவா? கண்ணுக்கு பிடிக்கல. ஓகே, இது மேல தாவணி மாதிரி கட்டிக்கலாமா? ஒரு ஆளுக்கு தாவணி கட்டுறதா பெரிய விஷயம், 3 பேர் தாவணி கட்டுறதா? பாப்பாவுக்கு குழந்தைங்க எடுக்கிற, எனக்கு அது குழந்தைங்களுக்கு எடுக்கிற ட்ரெஸ் நானும் எடுத்திருக்கேன். இதுல கை இல்லைன்னு சொல்லி யோசிக்காதீங்க, கையிலுமே தான் வைக்கணும். இது தாவணி பாவாடை. வீட்டுல வந்து நான் காமிக்கிறேன் உங்களுக்கு நான் எந்த ட்ரெஸ் எடுத்திருக்கேன்ட்டு. ஆதி வந்துட்டா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்க பாத்தீங்கன்னா ட்ரெஸ் எடுத்துட்டோம். ட்ரெஸ் எடுத்தாச்சு. அவர் வந்து பில் போட போயிருக்காரு. நாங்க பாத்தீங்கன்னா ட்ரெஸ் எடுக்கிறப்போ ஒரு செம்ம சீன் நடந்துச்சு. அது வந்து நான் வீட்டுல வந்து சொல்றேன். ஆனா இது ஃபர்ஸ்ட் டைம் இல்லை, நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அது நமக்கு நடந்தது தான் ஃபர்ஸ்ட் டைம்.
என்னதுமா?
ட்ரெஸ் எடுக்கிறதுல தான் நான் வந்து சொல்றேன். எதுக்கும் அவர் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட ஃபாலோவர் வேற. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து வீட்டுல சொல்றேன்.
என்னது மம்மி? என்னாச்சுமா?
என்னது வீட்டுல வந்து சொல்றேன், இங்க சொல்லக்கூடாது, வீட்டுல வந்து சொல்றேன். நாங்க பாத்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு ஹெச்எம்ஆர் வந்திருக்கோம். நாங்க 3 பேர் இங்க உட்காந்துருக்கோம். இதை காமிக்கிறேன், ரித்திகாவை பாருங்க. ரித்திகா பக்தி மயமா வந்து பிரியாணி சாப்பிட உட்காந்துருக்கா. சரி, எதுக்கு பொட்டு வச்சேன்னு மட்டும் சொல்ல. பொங்கல் தருவாங்கன்னு தானே? அப்புறம்
இங்கே உட்காரு, அங்கே உட்காரு.
காது காமிங்களா? நீங்க
ஆ ஆ
எனக்கு அப்பதான் இல்ல, அப்பதான் கேசரி தருவாங்க.
ஆ பொங்கல் தருவாங்க. அங்க ஒரு பிளேட் வைங்க. கேசரி தருவாங்களாம். சரி போ போ போ. இன்னொரு பிளேட் வைங்க. அப்பதான் கேசரி தருவாங்களாம். என் காதுல வந்து பாப்பா சொல்லிட்டு.
சிக்கன் காமி பட்டை போட்டு சிக்கன் சாப்பிடுறது
ஆ
நாங்க எப்பயும் வாங்குற மாதிரி எம்டியும் கிரில்லும் தான்.
நம்ம பாத்தீங்கன்னா இப்ப பாலிஷ் போடுறதுக்காக வந்திருக்கோம்.
பாலிஷா, ஷூ பாலிஷாமா?
கொலுசுக்கு.
ஷூ பாலிஷா?
இந்த பிள்ளையெல்லாம் வச்சுட்டு ஒரு வீடியோ எடுக்க முடியுமா? என்ன அசிங்க பாத்துறதுக்கு நான் பத்த பிள்ளைங்க போதும். ஷூ பாலிஷ் இல்ல, செயின் பாலிஷ்.
செயின் பாலிஷா அப்படின்னா கழுத்துக்கு
எவ்வளவு நேரம் ஆகும்?
ஒரு அரை மணி நேரம் ஆகும்.
மாட்டுற செயின் பாலிஷா?
அரை மணி நேரம்.
அம்மா
வெள்ளி குறையுமா?
வெள்ளி குறையாதும்மா, குறையவே குறையாது. தேய்ச்சாது அழுக்கு தான் போகும்.
அம்மா தெரிஞ்சுக்கணும்ல.
அழுக்கு போகும்.
அழுக்கு
எவ்வளோண்ணா? எவ்வளோ?
அழுக்கு 150 ரூபாங்க, 3 ஜோடி 150 ரூபா.
3க்கு 150 ரூபா.
2,000 years later.
பாத்தீங்கன்னா பொங்கலுக்கு ட்ரெஸ் எடுத்துட்டு ஒரு வழியா வீட்டுக்கு வந்துட்டோம். ரொம்ப டயர்டாகி போச்சு எல்லாருக்குமே. மெயினாக அங்கே போத்தீஸ்ல ஃபுல்லாக ஏசிங்களா, ஏற்கனவே நமக்கு சளி பிடிச்சிருக்கு, அதில் மூக்கு இன்னும் நிறைய அடிச்சிச்சு. சரி, இப்போ யாருக்கெல்லாம் ட்ரெஸ் எடுத்திருக்கோம் அப்படிங்கிறத நீங்க பாருங்க, ஓகேங்களா?
எங்க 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 அம்மாக்கு, எனக்கு, அக்காக்கு, அப்பாக்கு, கிஷோர் அண்ணாக்கு, தாத்தாக்கு, பாட்டிக்கு.
சரி, ஓகே.
பாட்டிக்கு செயின் கொடுத்தாச்சு.
ஆ சரி, பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் யாரு ட்ரெஸ்?
ஃபர்ஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் இந்த ட்ரெஸ் காமிச்சிடலாம்.
ரித்திகா ட்ரெஸ் காமிச்சிடலாம். இரு ரித்திகா, இப்படிதான் காமிக்கக்கூடாதுங்கிறது நானும் சொல்லிட்டேன். கம்முன்ற, அப்பதான் அழகா இருக்கும்.
நானும்
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா இது வந்து யாரோடதுன்னு தெரியலையே.
என்னோடது
சோபிகாவுக்கும் ரித்திகாவுக்கும் இந்த வருஷம் நாங்க என்ன ட்ரெஸ் எடுத்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா
தாவணி பாவாடை.
இங்க பாருங்க, இந்த மாதிரி தான் இருக்கும்.
தாவணி பாவாடை அம்மாவால கட்ட
இல்லை, கிளியரன்ஸ் இல்லை,
தெரியல
முடியாதாமா சொன்னாங்க.
கிளியரன்ஸ் இல்லையே. ஆ ஓகே போதும்.
இல்லையா?
அம்மா
இந்த மாதிரி பாத்தீங்கன்னா கீழே ஒரு ஸ்கர்ட்டும் மேல வந்து டாப்பும் தான். இதுதான் பாத்தீங்கன்னா மேல டாப்பு. இந்த கலர் இல்ல, இதுதான் வந்து பாத்தீங்கன்னா டாப்பு. இது வந்து மேல வந்து தாவணி. இது வந்து நம்ம தாவணி ஃப்ளீட் எடுத்து வந்து கட்டணும். இது வந்து தாவணி. இது வந்து பாத்தீங்கன்னா ஸ்கர்ட்டு.
அம்மா இதுக்கு வெறும் இப்படி போட்டு இங்க பாருங்க, இப்படி Dress மாதிரி போட்டு பேண்ட் மாதிரி ஸ்கர்ட்டை போட்டா முடிஞ்சுச்சு.
ஒரு நிமிஷம் இருக்காங்க. இது பாத்தீங்கன்னா ஸ்கர்ட்டு. இது பாத்தீங்கன்னா
ஒட்டியானம் ஒட்டியானம்
ஒட்டியான கட்டி தர மாதிரியா அந்த இது ஒட்டியானம்.
ஒட்டியானம்மா ஒட்டியானம்.
இந்த கலர் பாத்தீங்கன்னா போத்தீஸ்ல ஸ்டாக் அவுட்டே ஆகி முடிஞ்சு போச்சுங்கிற மாதிரி சொன்னாங்களே. ஏன்னா நிறைய பேர் இந்த கலர் எடுத்திருக்காங்க. இன்னொன்னு பாத்தீங்கன்னா இந்த வருஷத்துக்கு இதுதான் ஒரு வேளை ட்ரெண்டிங்கா இருக்குமோன்னு நான் நினைக்கிறேன். தெரியல என்னட்டேங்க.
இது நிறையா நிறைய கலர் இருந்துச்சு.
பொங்கலுக்கு தான் நிறைய தான் எடுக்கிறாங்க.
இந்த கலர் வந்து கொஞ்சம் புதுசா இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால சரின்னு சொல்லிட்டு பாப்பாங்களுக்கு ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி ரெண்டு பேருமே தாவணி பாவாடை கட்ட போறாங்க. இந்த
கொலுசோட கொலுசு சத்தம் நான் வந்து குதிச்சேன்னா கொலுசு சத்தம் எப்படி இருக்குன்னு காமிக்கிட்டா?
படிச்சு வை. அந்த கொலுசு வேற காமிக்கிறோம். இங்க பாருங்க, காமிச்சிருங்க பக்கத்துல.
அம்மா, அம்மா,
இல்ல நீ கால் கீழே வை. இந்த கொலுசும் இந்த கொலுசு இங்க வேற காமிச்சிருங்க. இங்க ஒரு ஆள் வேற கொலுசு காமிக்குது. ஏன் கால இந்த கொலுசு. இது மூணுமே புதுசு இல்ல, பாலிஷ் பண்ணிருக்கோம். பாப்பாங்களுக்கு பாத்தீங்கன்னா கொலுசு போடுறதே இல்ல. போன வருஷம் பொங்கலுக்கு எடுத்த கொலுசு இந்த வருஷம் பாலிஷ் பண்ணி போட்டிருக்கோம்.
அப்படின்னா இந்த வருஷம் பொங்கலுக்கு எடுக்கலாமா?
தௌசண்ட் எடுப்பாங்க. வருஷம் வருஷம் எடுக்கிறதுக்கு உங்க அப்பா அங்க வந்து பனை மரத்துல உட்காந்துட்டு பணம் காய்ச்சிட்டு உட்காந்துருக்காங்க.
ஆமா, டாடி வந்து பணத்தை ஒரு மண்ணுல போட்டு புதைச்சி வச்சு தண்ணி டெய்லி ஊத்துவாராமா. அதுவும் பணம் மரமா வந்துருமா.
பனை மரம். பனை மரம்னா என்னன்னு தெரியுமா? பணம் பழம் நொங்கு சாப்பிட்றோம்ல அது.
மா, அப்படி இல்லம்மா அது.
ஆமா, ரித்திகாவா?
அப்படின்னா போன் போட்டு இது வச்சுட்டேன்.
ரித்திகா இல்ல. இது பாத்தீங்கன்னா ரித்திகாவுக்கு அதே தான் சேம். காமிச்சு ரித்திகா வச்சு எந்திரிச்சு இல்ல.
ஆமாடி.
இதெல்லாம் நாங்க வந்து ஃபுல்
ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு ஒரு என்னது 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 டாப்.
என்னன்னே தெரியல, இதோட நீ சொல்றதுக்கு வந்துட்டேன். டாப்
ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு ஒரு டாப்பு, அதுக்கப்புறம் ஸ்கர்ட்.
நல்லா இருக்கான்னு காமிச்சிரு.
ஸ்கர்ட்டும்
இது பாத்தீங்கன்னா ரித்திகாவுக்கு தாவணி
பிடிக்க முடியல மம்மி, பிடிக்க முடியல, கை
போட்டு பொங்கல் அன்னைக்கு நாங்க வந்து உங்களுக்கு போட்டு காமிக்கிறோம், ஓகேங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா பாப்பாங்களுக்கு.
நான் பொங்கல் அன்னைக்கு என்னால பெல்ட் அடிக்க முடியாது.
இதான் பாப்பாங்களுக்கு எடுத்த பொங்கல் ட்ரெஸ். இது வந்து ரெண்டு பேருக்கு எடுத்தாச்சா. அடுத்தது யாருக்குன்னு காமிச்சிட்டேன். எனக்கு காமிச்சிட்டேன், உனக்கு காமிட்டாங்க.
அம்மா அம்மா லாஸ்டா,
சரி, ஃபர்ஸ்ட் எனக்கு காமிச்சிடறேன். நாங்க போத்தீஸ்ல எடுத்தது எங்களுக்கு இந்த பை தான் பெரிய பை. ஏங்க ஏன் பெரிய பை சொல்லு பார்க்கலாம்.
ம்.
ஏன்னா இது
உனக்கு பெரிய ட்ரெஸ்ஸு.
ஆமா, இது பாத்தீங்கன்னா
அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா தாவணி பாவா.
எனக்கும் தாவணி பாவாடை தான்.
ஆனா வேற கலர்.
நான் பாத்தீங்கன்னா ஒரு சுடிதார் தான் போய் பார்த்தேன்.
எங்க அம்மாக்கும் அப்பாக்கும் ஒரே கலர், எனக்கும் அக்காக்கும் ஒரே கலர்.
உங்ககிட்ட கேட்டாங்களா, ஒரு சர்ப்ரைஸா வச்சிருந்தா அதை உடனே சொல்லிட்டேன். என்னோட தாவணி பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும்.
நான் காமிக்கிறேன்.
தூரமா இருந்து காமி.
ம் ம்
பார்த்தீங்கன்னா இதுல ஒரு என்னன்னு தெரியல,
சரி விடு. இது வந்து பாத்தீங்கன்னா தாவணி.
தாவணி பாவாடை,
நான் கட்டி உங்களுக்கு காமிக்கிறேன், சூப்பரா இருக்கும்.
தாவணியும் ஒரு பாவாடையும் கொடுத்துருக்காங்க.
இது பாத்தீங்கன்னா பிளவுஸ், பிளவுஸ் இல்ல டாப் தான். ஆனா சின்ன டாப், அது கொஞ்சம் லென்த்தா இருக்கும் பாப்பாங்களோடது. இது வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸு. இது ஆனா செம்ம வெயிட் இல்லைங்க இந்த பாவாடை.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா டாப்.
கண்கண்ணே அம்மா அம்மா
என் ட்ரெஸ் தான் அழகா இருக்கு, கமெண்ட் பண்ணுங்க. என்னோட ட்ரெஸ் அழகா இருக்கா இல்லை ரித்திகா ட்ரெஸ் நல்லா இல்லையா அப்படிங்கிறத சொல்லுங்க.
இது அம்மா ட்ரெஸ் நல்லா இருந்துச்சு. இந்த colour blue colour heart comment பண்ணுங்க.
அம்மா
எங்க ட்ரெஸ் நல்லா இருந்துச்சுன்னா எல்லோ கலர் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்க.
விவரத்தை பார்த்தியா?
இல்ல, அப்பா ட்ரெஸ் அழகா இருந்துச்சுன்னா dark blue
Dark blue colour.
சரி, இதெல்லாம் ரேட்டு கேட்பாங்க. ரேட் எவ்வளோன்னு சொல்லிடலாமாங்க?
ம்.
ரேட் சொல்லிடலாம்.
போட்டுக்காது.
ஏன் போட்டிருக்காது? காசு கொடுத்து வாங்கணும்ல, போட்டிருக்காதான். இது வந்து பார்த்தீங்கன்னா 2700 ரூபா. பா,
2550 100.
2770 rupees. கரெக்டாக சொல்லுவோம்ல மம்மி.
நான் கரெக்டா சொல்றேன். அக்கா நீ சொல்றதும் கரெக்ட் இல்ல, அம்மா சொல்றதும் கரெக்ட் இல்ல.
பாப்பாங்களுக்கு பார்த்தீங்கன்னா சரி, பாப்பாங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் விட சோபிகா ட்ரெஸ் தாங்க விலை ஜாஸ்தி, 2825 ரூபா.
நான் சொல்றேன் பாருங்க. 258.
சரி ஓகே, இது மூணும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இதெல்லாம் ஒரு நாள் கூத்துக்கு இது காலி. அடுத்தது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து எங்கள் கிஷோருக்கு.
சேத்துல குதிச்சு
கிஷோர் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரோட அண்ணன் பையன், கூட பிறந்த அண்ணன் பையன். அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இது ஏதோ பாப்கார்ன் சட்டையா, பாப்கார்ன் தானே,
ம்.
பாப்கார்ன்.
பாப்கார்னும் இது வந்து பார்த்தீங்கன்னா பாப்கார்ன் ஃபேண்டா,
அம்மா பாப்கார்ன் அப்படின்னா பாப்கார்ன் எங்கம்மா?
அது எங்கேயோ தெரியல.
பாப்கார்னே காணோம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்காக நாங்கள் வாங்கினோம். தெரியுதாங்க?
ம்.
இதுதான் எங்கள் மச்சாண்டார் வீட்டு பையனுக்கு. எப்பயும் நாங்கள் எடுத்துருவோம் பொங்கலுக்கு வந்து அவனுக்கு எடுத்துருவோம். பொங்கல் தீபாவளி எல்லாத்துக்குமே நாங்கள் எடுத்துருவோம்.
போன வருஷம் இந்த போன தீபாவளிக்கு எடுத்தேன்.
எல்லா தீபாவளிக்கும் நம்ம எடுத்துருக்கோம்.
அந்த தீபாவளிக்கு.
அடுத்தது பார்த்தீங்கன்னா எங்கள் மாமனாருக்கு, எங்கள் வீட்டுக்காரோட அவங்க அப்பாவுக்கு. சரி, எங்கள் மாமனார்னாலே எங்கள் வீட்டுக்கார அப்பா தானே, உங்கள் வீட்டுக்கார ஸோ யார் வீட்டுக்காரோ. இங்கே பாருங்க, எங்கள் மாமனாருக்கு வந்து இந்த தடவை எப்பயும் பார்த்தீங்கன்னா வெள்ளை சட்டையும் வெள்ளை வேஷ்டியும் தான் எடுத்துகிட்டு போவோம். இந்த தடவை வந்து சரி கொஞ்சம் கலர்ஃபுல்லாக காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் எடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேஷ்டி சட்டை வந்து அவங்க ரெண்டு பேர்த்துக்கு எடுத்தாச்சு, ஒருத்தவங்களுக்கு எடுத்தாச்சு.
அம்மா அம்மா ஒரே ஒரு வாட்டி சொல்லிக்கிட்டா என்னது, அப்பாக்கும் கிரீன் கலர்ல எடுக்கிறீங்க, இன்னைக்கு தாத்தாக்கு கிரீன் கலர்ல எடுத்திருக்கீங்க.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எங்கள் மாமியாருக்கு இது வந்து saree. இது என்னங்க ரெண்டு வேற வேற கலராக இருக்குது.
ம்.
சரி பரவாயில்ல.
பரவாயில்ல, ஃபேன்ஸாக தான்.
இந்த saree எடுத்தோம். ப்ளவுஸ் எல்லாம் தைக்கல. இது வந்து பார்த்தீங்கன்னா சில்வரும் இருக்கு, கோல்டு இருக்கு, ரெண்டும் மிக்ஸ் பண்ண மாதிரி. ஓகேங்களா? இது வந்து எங்க
பாட்டிக்கு, எனக்கு தான் பாட்டி.
பாட்டி, எனக்கு பாட்டி இல்லை, உங்களுக்கு தான் பாட்டி. அடுத்தது யாருக்கு?
உங்களுக்கு வந்து
ஒரு ஜீவன் வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க, அந்த ஜீவனுக்கு. இன்னொரு செட் இருக்குங்க இந்த பிள்ளைக்கு, ரித்திகாவுக்கு.
ரித்திகா.
ரித்திகா பார்த்தீங்கன்னா தாவணி பாவாடை நான் போட மாட்டேன் ரொம்ப நேரம்னு சொன்னனால போத்தீஸ்லேயே திரும்பி இன்னொரு டாப்பும் இதை எடுத்துட்டு வந்தோம்.
ம்.
இங்க பாருங்க, இந்த குட்டி ட்ரெஸ் இந்த மாதிரி இருக்கும்.
அழகா இருந்துச்சு. இந்த மாதிரி
காமிச்சிரு.
வாங்க இப்போ காமிச்சிடலாம்.
ஏன்னா பாப்பாவோட ட்ரெஸ்ஸுங்கிறனால இவ்வளோ பக்கமாக காமிக்கிறாங்க, தெரியுதாங்க?
இதோ நல்லா பார்த்துக்கோங்க, அது தெரியுதா?
ம்.
இதோ புல் ஸ்டாப் புல் ஸ்டாப்பாக
இந்த ட்ரெஸ் வந்து பாப்பாவுக்கு வந்து எடுத்தோம். இந்த ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா ரித்திகாவுக்கு பேரா எடுத்திருக்கு. ஒரு வேளை எனக்கு தாவணி போட வேணாம், போட்டு விடுவேன், அடி போட்டாச்சு தாவணி பாவாடை போட்டு விட்டுருவேன். விளையாடுறப்ப மாத்தலாம்னு சொல்லிட்டேங்க.
ம். விளாட முடியாது போட்டுட்டு.
போட்டுட்டு விளையாட முடியாது. சோபிகாவுக்கு அந்த ட்ரெஸ் எடுத்துருக்கலாம், சோபிகா வேண்டாம்னு சொல்லிடுச்சு.
அப்படின்னா என்னோட பெல்ட்டே வந்து
அவ்வளோதான். இன்னும் யாருக்கு டாடி காமிச்சிடலாமா?
டாடி.
காமிச்சே ஆகணுமா? எங்க வீட்டுக்காருக்கு எனக்கும் ஒரே கலர்.
அம்மா என்னம்மா பிடிச்சி இழுத்து விட்டீங்க?
அவ்வளோதான், கடையில் மட்டும் தான் புது ட்ரெஸ். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மேலே இருக்கிற தாவணி கலர்ல எங்கள் வீட்டுக்காருக்கு ஷர்ட்டு. இது ஒரே கலர் தாங்க இருக்கு ஷர்ட்டு.
ம்.
இதுக்கு பார்த்தீங்கன்னா பேண்ட் ஒரு புது புது பேண்ட்டு ஒரு ஷர்ட்டு அவர்கிட்ட போடாமலே அப்படியே வச்சிருக்காரு. அதனால அவருக்கு வந்து ஷர்ட் மட்டும் எடுத்துருக்கு. அப்புறம் என்ன இருக்கு? இன்னும் என்ன இருக்கு?
இன்னும் லாஸ்ட் ஒன்னு.
அம்மா இது அந்த இது.
ஓ, வளையல் மணிலாம் காமிக்கணுமா? சரி, ஓகே. இது பார்த்தீங்கன்னா நம்ம தாமஸ் ஸ்ட்ரீட் சரவணா ஸ்டோருக்கு ஆப்போசிட்ல இருக்கிற தாமஸ் ஸ்ட்ரீட்ல ஹோல்சேல் கடையில தான் வாங்கினேன். இது வந்து பார்த்தீங்கன்னா சோபிகாவுக்கு செயினும் கம்மலும் இருக்கிற மாதிரி. சரி, அந்த இதுக்கு நல்லா இருக்குமாங்க தாவணி பாவாடைக்கு.
ம்.
இது பார்த்தீங்கன்னா ரித்திகாவுக்கு குட்டியா குட்டி கம்மல் வாங்கினோம்,
ஆனா எனக்கு கமல் போட்டே விட மாட்டாங்க.
போட்டு விடுவேன். இது பார்த்தீங்கன்னா ரித்திகாவுக்கு பேங்கிள், இது சோபிகாவுக்கு பேங்கிள். இது பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த மாதிரி பசங்களுக்கு கிடைக்கல. இந்த பேங்கிள் பார்த்தீங்கன்னா எனக்கு. அப்புறம் இந்த கம்மல்
யாருக்கு
எனக்கு. இந்த செயின் பார்த்தீங்கன்னா போத்தீஸ் பக்கத்துல வந்து சேல் பண்ணிட்டு இருந்தாங்க.
யாருக்கு? இது வந்து பாட்டிக்கு, இது பாட்டிக்கு, இது பாட்டிக்கு.
200 ரூபா தான். சரி, எங்க மாமியாருக்கு எடுத்துட்டு போய் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன். நல்லா இருக்கும்.
அப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு ரிங்கு.
20 ரூபா.
அதுக்கப்புறம் லாஸ்ட் ஒன்னு இருக்குமா?
என்னதுமா?
எல்லா கவரையும் சேர்த்து சொல்லணும்ல, இத்தனை கவர் கொடுத்துருக்காங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்களோட பொங்கல் ஷாப்பிங். இப்பயே பாருங்க, துணி தூக்கி குப்பையில போடுற மாதிரி கசக்கி வச்சிருக்கலாம், எடுத்து மடிச்சு வைக்கணும். நாங்கள் பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை அன்னைக்கு ஊருக்கு கிளம்புறோம். அங்கே போயிட்டு எங்கள் ஊர்லலாம் கொஞ்சம் நல்லா இருக்கும். இந்த கருநாள் அன்னைக்கெல்லாம் பயங்கரமாக விளையாட்டுலாம் இருப்பாங்க, விளையாட்டுலாம் இருக்கும் இல்லைங்க, அதெல்லாமே இருக்கும்.
ம்.
கம்ப்யூட்டர் அதெல்லாமே இருக்கும். நம்ம வந்து எல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுறோம். எங்கள் ஊருக்கு போயிட்டு பொங்கல் எப்படி இருக்கிறதுங்கிறது, எங்கள் ஊருக்கு போயிட்டு பொங்கல் எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்கள்கிட்ட காமிக்கிறேன். கிராம சைட்லாம் உண்மையாலுமே சூப்பராக இருக்கும். பானை உடைத்தல், கபடி கபடி, கொக்கோ, எனக்கெல்லாம் எப்படா போலான்னு இருக்கு. நாங்களாம் விளையாடுவோம். நான் எல்லாமே உங்களுக்கு காமிக்கிறேன்.
அம்மா கொக்கோ எனக்கு தெரியும், கொக்கோ எனக்கு தெரியும்.
எனக்கும் தெரியும் அன்னைக்கு எப்படி கீழே விழுந்து.
கீழே விழுந்தேன். ஓகே, இது தாவணி பாவாடை கட்டிக்கிட்டு கோ கபடி கபடி.
தாவணி பாவாடை உங்களுக்கு.
இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா எங்கள் செட்ல இருந்து ஒரே ஒரு ஆளை வந்து மிஸ் பண்ணுறோம். அவள் வந்து ஃப்ரெண்டாக வந்து டெத் ஆயிட்டா. அவ இருந்தா எல்லாரையுமே பிடிக்கும் இல்லைங்க. சசி தான் எல்லாரையும் ஒரு கொக்கோ எதுனாலும் அந்த பிள்ளை தான் ஜெயிக்கும். ஆனால் அவங்க வந்து இறந்துட்டாங்க. அவங்கள மட்டும் நாங்கள் மிஸ் பண்ணுறோம். சரி ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்
லைக் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க,
பண்ணுங்க, ஷேர்
ஷேர்
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்
பண்ணுங்க.
பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
பண்ணுங்க. மறக்காம Durga gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம Durgagandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.
பாய்.
டாட்டா எல்லாருக்கும்.
பாத்தீங்களா எவ்வளோ ஸ்பீடாக சொல்றேன்ட்டு?
அவங்களே எல்லாம் சொல்லிடுறாங்க, நம்ம என்ன சொல்றது? பிள்ளைங்க பெருசாயிட்டாங்க, நம்ம கம்முன்றதுக்கு. டாட்டா.
நீங்க எவ்வளோதான் எனக்கு காசு கொடுத்து வாங்கி கொடுத்தாலும் நான் சேத்துல குதிச்சு இதை அழுக்கு பண்ணிடுவேன்.
போட்டு மெதி மெதி மெதிச்சிருவான், அழுக்கு பண்ணிடுவியா? அழுக்கு ஆகக்கூடாதுன்னு தான் உனக்கு அழுக்கு கலர்லேயே துணி எடுத்திருக்கேன். பாப்பா அழுக்கு மட்டும் வந்துச்சுன்னா கும்பிடுவோம், ஞாபகம் வச்சுக்கோ, அழுக்கு பண்ணிருமா.
இது நானே மடிச்சது, நானா மடிச்சது.
இதை எல்லாத்தையும் நான் தான் விரிச்சு போட்டேன்.
எடுத்து வைக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிரும்.
நான் குடிங்க எல்லாத்தையும் மணி
மடிக்கிறதா? மடி, உன் ட்ரெஸ் தானே, மடி
எனக்கெல்லாம் தெரியாது.
மடிச்சு.
இந்த மாதிரி நம்ம கையெழுத்து இந்த பொண்ணு மாதிரி எடுத்துக்கலாம்.
அந்த பொண்ணு அந்த ட்ரெஸ் போட்டுக்கிறது நல்லா இருக்கு. நமக்கு எதுக்கு இந்த ட்ரெஸ்? இது புடி பாப்பா, கொஞ்சம் ஜிப்பாச்சு போட்டுரு பாப்பா, அமுக்க மாட்டேங்குது. இங்க பாரு, ஐயோ மெதுவா போடு.
இந்தாங்க மனுஷன்.
என்ன பண்ற? அவ்வளோ டைட்லாம் இல்லை, விடு.
ம்.
என்னங்க அழகா போத்தி.